இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை உண்ணாமலை அம்மை உடனுறை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்தியமா முனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் வணக்கம் இந்த ஞானத் தேடல்ல இணைஞ்சிருக்கிற நீங்க எல்லாரும் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க உயர்ந்த ஆன்மாக்கள் ஆமாம் அகத்திய மாமுனிவரோட வழிகாட்டுதலையும் சித்தர்களோட ஞான வாக்குகளையும் கேட்கிற உங்களுக்கு வாழ்க்கையில நல்லதே நடக்கும் இது நிச்சயம் இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப ஆழமான நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்க போறோம் சொல்லுங்க இது வந்து மகா ஞானி பூஜ்ய காகபூசண்ட அருளிய உண்மையான பக்தி பத்தின ஒரு ஞான செய்தி ஓ பரம பூஜ்ய காகபூசண்ட மாமுனிவரா ரொம்ப சிறப்பான விஷயம் ஆமா இந்த அரிய பொக்கிஷம் நமக்கு சித்தன் அருள் அப்படிங்கற பிளாக் ஸ்பாட் தளத்துல பதிவின் ஒன் நைன் சிக்ஸ் ஒன்ல கிடைச்சிருக்கு சரி பரம பூஜ்ய காகபுசண்ட மாமுனிவர் அவர்கள் இந்த ஞான வாக்கை நேபாள திருநாட்டில் இருக்கிற பசுபதிநாத் மந்திர திருத்தலத்துல ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அருளியிருக்கார் ஓ பசுபதிநாத்லயா ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் ஆமா இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா மாமுனிவர் சொன்ன அந்த உண்மையான பக்தியோட சாரத்தை அதோட ஆழமான பொருளை நாம எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நல்ல நோக்கம் இது எல்லாருக்கும் தேவையானது கூட சரி இந்த ஞான உரையாடல நீங்க முழுசா கேக்குறதுனால உங்களுக்கு கிடைக்க போற நன்மைகள் என்னன்னு முதல்ல பாத்துரலாம் சொல்லுங்க கேக்குறவங்களுக்கு அது ஒரு உத்வேகமா இருக்கும் முதலாவது உண்மையான பக்திக்கும் வெறும் வெளி வேஷமா இருக்கிற போலி பக்திக்கும் உள்ள அந்த தெளிவான வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்க சரி இது ரொம்ப முக்கியம் ரெண்டாவது கருணை எல்லையில்லாத கருணை காட்டுறது மூலமா இறைவனோட எப்படி இணையிறதுங்கிற வழியை புரிஞ்சுக்குவீங்க கருணை ஆமா சித்தர்கள் அடிக்கடி சொல்றது மூணாவது ஆன்மீகம் பேர்ல பொருள் தேடுற ஒரு மாயை இருக்கு இல்லையா அதுக்கு எதிரா, பரம பூஜ்ய மாமுனிவர் கொடுக்கிற மிக முக்கியமான எச்சரிக்கைகளை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க ஓ இதுவும் இந்த காலத்துக்கு ரொம்ப தேவையான ஒன்று நாலாவது எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அசையாத நம்பிக்கையோட எப்படி இருக்கிறதுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கிற மெய் சிலிர்க்க வைக்கிற ஒரு கதையும் கேட்க போறீங்க அப்படியா ரொம்ப ஆர்வமா இருக்கு சித்தர்களோட இந்த பழங்கால போதனைகள் இது வந்து உங்க வாழ்க்கையே மாத்திர சக்தி கொண்டது இது வெறும் தகவல் இல்ல ஒரு ஞான பயணம் கண்டிப்பா சித்தர்கள் வாக்கு சும்மா இல்ல சரி அப்போ நாம இதன் ஆழத்துக்குள்ள போவோமா போலாம் பரம பூஜ்ய காகபு மாமுனிவர் அவர் ஆரம்பிக்கும்போதே மனிதர்களோட நிலையை பத்தி ஒரு வருத்தத்தோட சொல்றாரு என்ன சொல்றாரு மனிதர்கள் வந்து பணம் சொத்து மாதிரி இந்த நிலையே இல்லாத உலக பொருட்களுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்காங்க ஆனா ஆனா அந்த மிக அடிப்படையான இறைபலம்னு ஒன்னு இருக்கு இல்லையா அத உணராமலேயே எத்தனையோ பிறவிகளை கடந்து போயிடுறாங்களாம் அடடா இறைபலத்தை பலத்தை வா ஆமா அவர் சொல்றாரு எண்ணற்ற கோடி பிறவிகள் எடுத்தாலும் இறைபலத்தை பலத்தை உணர்வதே இல்லை காசுகளின் பின்னாலே பின் சென்று கொண்டிருக்கின்றான் இது அவரோட வார்த்தைகள் ரொம்ப ஆழமான வருத்தம் இது இங்க பூஜை மாமுனிவர் ஏன் இந்த பொருள் தேடுறத ஒரு தப்பான பாதை ஒரு மாயைன்னு சொல்றாங்கன்னு நாம கொஞ்சம் யோசிக்கணும் ஆமா ஏன்னா உலக பொருட்கள் ஒரு கவர்ச்சி தருது இல்லையா அதுதான் விஷயம் அது நிலையற்றது நம்ம சக்திய கவனத்தை நிலையான செல்வம் எதுன்னா அது இறைவன் கிட்ட ஆமா அது மிக மிக அரிது தான் ஆனா அந்த மெய்யான பக்திங்கிற அதிர்ஷ்டம் ஒருத்தருக்கு கிடைச்சிட்டா போதும் மற்ற தேவையான எல்லாமே மன அமைதி தெளிவு ஏன் உலக நன்மைகள் கூட தானா அவரை தேடி வரும் ஓ அப்படியா மாமுனிவர் அதான் சொல்றாரு பக்தி என்ற ஒன்றை நிச்சயம் அவ அதிருஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டால் அதன் மூலம் நீங்கள் அனைத்தும் தெரிந்து கொள்ளலாம் ஆனா மனிதன் இத புரிஞ்சிக்காம பணம் வீடு நிலம்னு இதுலயே கவனமா இருக்கானே அதுதான் சோகம் அதனால தனக்கு வரப்போற பெரிய அழிவை கூட அவன் உணராம இருக்கான்னு மாமுனிவர் ரொம்ப அழுத்தமா எச்சரிக்கிறார் இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது மட்டுமில்ல இந்த பணவளக்கலை மாதிரியான பேர்ல ஆன்மீகத்தையும் சேர்த்து போதனைகள் கொடுக்கறத பரம பூஜ்யா மாமுனிமர் ரொம்ப கடுமையா சாடுறாரு ஏன் அவ்வளவு கடுமை இது வந்து இது வெறும் பணம் சம்பாதிக்கற விஷயம் மட்டும் இல்ல பாருங்க பரம பூஜ்ய மாமுனிவரோட பார்வே ரொம்ப ஆழமானது உம்ஹும் அவர் என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் உண்மையான ஆன்மீக பாதையில இருந்து மனுஷன திசை தெருப்புது அவனோட ஆசையை இன்னும் தூண்டிவிட்டு அவன உலக மாயையில இன்னும் சிக்க வைக்குது அப்போ அது அழிவுக்கு தான் வழிவகுக்குமா ஆமா அதனால தான் அது கடைசியில் அழிவுக்குதான் வழிவகுக்கும்னு சொல்றாரு அத கத்துக் கொடுக்கறவங்களுக்கும் பாவம் செய்யறோம் அத பின்பற்றவங்களுக்கும் அவங்க அறியாமையால பாவம் செய்யறோன்னு எச்சரிக்கிறாரு அவரோட நேரடி வாக்கு இருக்கு இல்லையா இருக்கு அவையெல்லாம் அழிவதற்காகவே சொல்லிவிட்டேன் எவன் சொல்லிக் கொடுக்கின்றானோ அவனுக்கு பாவம் அதிக அளவு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது இதுதான் அவரோட வாக்கு இங்க பாவம்னு சொல்றது அது வெறும் மத ரீதியான சொல்லில்ல இயற்கையோட நியதிக்கும் மாறா ஆன்மாவோட முன்னேற்றத்துக்கு எதிரா செய்யற செயல்களால வர எதிர்மறை விளைவுகள் ஒரு வகையில இது கர்மவினை மாதிரி சரி அப்போ உண்மையான பக்திங்கிறது எது இந்த வெளிப்பூச்சிகள் சடங்குகள்லாம் பக்தி இல்லையா நெத்தியில பட்டை போடுறது ருத்ராட்சம் போடுறது மந்திரம் சொல்றது இதெல்லாம் மிக முக்கியமான கேள்வி கேட்டீங்க பரம பூஜ்ய மாமுனிவர் வந்து இந்த வெளிப்புற அடையாளங்களை மட்டும் பக்தி அப்படின்னு எத்துக்கல ஓ ஒருத்தர் பட்டை போட்டுக்கலாம் ருத்ராட்சம் போட்டுக்கலாம் வாய் மட்டும் நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஆனா உள்ளுக்குள்ள மனசுல தீய எண்ணம் பொறாமை கோபம் இதெல்லாம் இருந்தா அப்போ அந்த மந்திரம் சொல்றது வீண் அது வெறும் இயந்திரத்தனமான செயலாயிடும் அதனால தான் மாமுனிவர் அப்படிப்பட்டவங்கள பார்த்து தெரியாதவன் தான் நம சிவாயா நம சிவாயா அப்படின்னு சொல்றதா குறிப்பிடுறார் அதாவது அதோட உண்மையான அர்த்தம் தெரியாம வெறும் வார்த்தைகளை சொல்றவங்கன்னு சொல்றாரா ஆமா உள்ளர்த்தம் புரியாம அர்த்தம் அப்போ உண்மையான பக்தியோட மையம் எது அஸ்திவாரம் பூஜ்ய மாமுனி வரை பொறுத்தவரைக்கும் உண்மையான பக்தியோட அசைக்க முடியாத அஸ்திமாரம் அது வந்து கருணை எல்லையில்லாத கருணை கருணையா ஆமா அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு நல் மனதாக இருந்தால் ஈசன் நிச்சயம் உன் மனது பின் கருணையாக இருக்க ஈசன் உன்னிடத்தில் வருவான் பாருங்க எவ்வளவு ஆழமான வார்த்தைகள் ஆமா ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு உன்னு மனசு தூய்மையா இருந்து அந்த மனசுல மத்த உயிர்கள் மேல கருணை பொங்குச்சுனா இறைவன் உங்களை தேடி வருவானா நீங்க கோயிலுக்கோ யாத்திரைக்கோ அவனை தேடி அலைய வேண்டாம் அப்போ நம்ம மனசுதான் கோயிலா உள்ளம் கொண்டவங்களோட இதயமே இறைவனோட நிரந்தர வாசஸ்தலம்னு சொல்றாரு சரியான மனநிலையில் கருணை நிறைந்த உள்ளத்தோட நீங்க இருந்தா நீங்க எங்க இருந்தாலும் அங்க இறைவன காண முடியும் பசுபதிநாதரையே இருந்த இடத்துல இருந்து பாக்கலாமா ஆமா பசுபதிநாத பெருமான நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே தரிசிக்கிற அந்த பேரானந்த நிலையை அடையலான்னு சொல்றாரு இந்த கருணைங்கிறது எல்லா உயிரும் ஒண்ணுங்கிற அந்த தத்துவத்தோட நேரடியா சம்பந்தப்பட்டது ஆக பக்திய மேலோட்டமா புரிஞ்சுக்கிட்டு சும்மா சடங்கு செஞ்சா போதும்னு நினைச்சி ஆனா மனசுல கருணை இல்லாம மத்தவங்களுக்கு தீங்கு நினைக்கிற எண்ணத்தோட இருந்தா அது புண்ணியத்தை சேர்க்காது பாவத்தை தான் சேர்க்கும் சொல்றாரு ஆமா பரம பூஜ்ய மாமுனிவர் அததான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறாரு பாவங்கள் சேரும் இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை உம் அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு என்னது அதாவது நாம சடங்கு சேரோம் ஆனா நினைச்சத நடக்கலனா உடனே கடவுளை திட்டுறது அவர் மல சந்தேகம் வர்றது அந்த மாதிரி மனிதர்களோட மனப்பான்மையையும் சுட்டி காட்டுறாரு ஆமா அதுவும் உண்மையான பக்தி இல்லாததோட வெளிப்பாடுதான் பலன மட்டுமே எதிர்காக்குறது சரி இந்த உண்மையான அசையாத பக்திய அதாவது இன்பத்திலையும் சரி துன்பத்திலையும் சரி தளராத நம்பிக்கையை பரம பரமபூஜ்ய காகபூசன்ற மாமுனிவர் ஒரு கதை சொல்றாரு ஆமா ஒரு அற்புதமான சிலிர்க்க வைக்கிற கதை அது சிவஞானம்ங்கிற ஒரு மாபெரும் அரசனோட கதை சிவஞானம் அரசன் அந்த அரசன் வந்து சிவபெருமான் எல்லை இல்லாத தூய்மையான பக்தி கொண்டவர் ரொம்ப ரொம்ப கருணையோட தன்னோட நாட்டை ஆட்சி செஞ்சாரு சரி தன்னோட மக்களையும் நம அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல சொல்லி எப்பவும் ஊக்குவிச்சாராம் நாடு நல்லா இருந்ததா அப்போ கதையோட ஆரம்பத்துல அந்த நாடு ரொம்ப செழிப்பா இருந்துச்சு மக்கள் நமசிவாயா சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க ஆனா ஆனா சோதனை வருதா எல்லாம் வல்ல பரமசிவன் அந்த அரசனோட பக்தியோட ஆழத்தை சோதிக்கணும்னு நினைச்சாரு ஓ கருணை கடலான அன்னை பார்வதி தேவிக்கு இதுல முதல்ல கொஞ்சம் கவலை இருந்தாலும் இது ஈஷனோட திருவிளையாடல்னு உணர்ந்து அமைதியா இருந்தாங்க இறைவன் அந்த நாட்டுல ஒரு பெரிய வறட்சியை உண்டாக்கினார் அப்போ மக்கள் என்னானாங்க விளைவு மக்கள் உடனே மாறிட்டாங்க அவங்களோட நம்பிக்கை ஆட்டம் கண்டுடுச்சு என்ன சொன்னாங்க இந்த ராஜா சொன்னத நம்பிதானே நம்ம சிவாய சொன்னோம் இப்படியெல்லாம் கொடிய துன்பம் வருதே எங்க போனா இறைவன் அவன் இருக்கானா இல்லையா அப்படின்னு அரசனையும் அவன் சொன்ன மந்திரத்தையும் ஏன் இறைவனையே குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க இதுதான் மனித இயல்புன்னு சொல்றாரா மாமுனிவர் ஆமா மனித நம்பிக்கையோட அந்த நிலையற்ற தன்மைய குறிப்பா கஷ்டம் வரும்போது அது எப்படி மாறுதுங்கிறத பரம பூஜ்ய மாமுனிவர் இது மூலமா ரொம்ப அழகா காட்டுறாரு கதையோட உச்சகட்டம் அது ரொம்ப உருக்கமா இருக்குமே ஆமாம் அதே சமயம் பக்தியோட வலிமையையும் அது காட்டுது கோபம் அடைஞ்ச மக்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து அரண்மனைக்குள்ள புகுந்து ஐயோ அரசனையும் அவரோட தர்ம ராணியையும் புடிச்சு கட்டி ரொம்ப கடுமையா தாக்குனாங்க ஆனா நீங்க இங்க ஒன்னு கவனிக்கணும் அவ்வளவு கொடிய துன்பத்திலையும் மரணத்தோட விழும்புல கூட அந்த அரசனும் ராணியும் அவங்க நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கல அவங்க என்ன செஞ்சாங்க அவங்க அழுதது புலம்பினது எல்லாமே இறைவன் கிட்ட தான் ஈசனே பரம்பொருளே உன்ன ராப்பகலா வணங்குனதுக்கு இதுதானா பலன் இதுதான் ஒன்பு பரிசா அப்படின்னு இறைவன்கிட்ட முறையிட்டாங்களே தவிர ஒருபோதும் இறைவனை பழிக்கவோ அவர் இல்லைன்னு சொல்லவோ இல்ல இதுதான் இதுதான் உண்மையான பக்தி ஆமா இது பரம பூஜ்ய மாமுனிவர் சொல்ற மாதிரி அந்த கலியுக பக்தி மாதிரி இல்ல கொடுத்தா இறைவன் கொடுக்கலனா இறைவன் இல்லேன்னு பலன மட்டும் எதிர்பார்க்கிற பக்தி இது அப்புறம் என்னாச்சு இறைவன் அருள் கிடைச்சதா அந்த மன்னன் ராணியோட அந்த அசையாத தூய்மையான நம்பிக்கையை பார்த்த அன்னை ஆதிப்பராசக்தி அன்னை பார்வதி தேவியோட கண்கள்ல இருந்து கருணை கண்ணீர் பெருகுச்சு ஆஹா அந்த கண்ணீர் துளிங்க அரசன் ராணியோட தலையில பட்ட மறுகணமே ஒரு அற்புதம் நடந்துச்சு என்ன அற்புதம் அவங்க கட்டுகளெல்லாம் அருந்திடுச்சு காயங்கள் மறைஞ்சிடுச்சு துன்பமெல்லாம் நீங்கி அவங்க தங்கம் வைரம்னு ஆபரணங்களால சூழப்பட்டு தெய்வீக ஒளியோட நின்னாங்க மக்கள் நாங்க இத பார்த்து திகச்சு போயிட்டாங்க பயந்து நடுங்கிட்டாங்க தாங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு உணர்ந்து மன்னன் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அரசன் என்ன செஞ்சாரு அரசனும் அறியாமையில இருக்கிற இந்த மக்களை நினைச்சு வருந்தி எல்லாம் வல்ல அண்ணாமலையார் கிட்ட தனக்காக ஒரு வரம் கேட்டார் என்ன வரம் ஈசனே எந்த கஷ்டத்திலையும் நான் உன்னை மறக்கல நான் நமசிவாயான்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வர்றது ஜோதி ரூபமான அண்ணாமலைதான் என்னை அந்த திருத்தலத்துல நிலை செய்யுங்க அங்க வர்ற உண்மையான பக்தர்களை அடையாளம் கண்டு அவங்களுக்கு வழிகாட்டி அவங்கள உயர்த்துற பாக்கியத்தை தாங்க அப்படின்னு மனமுருகி வேண்டினார் இதுக்கு இறைவன் என்ன பதில் சொன்னார் உடனே திருக்கைலாயத்திலிருந்து ஒரு தெய்வீக அசரீரி கேட்டுச்சு குழந்தாய் சிவஞானமே உன் பக்தி மெச்சத்தக்கது நீ கேட்டபடியே அண்ணாமலைக்கு செல்வாய் அங்க நீ சூக்ம ரூபத்துல உயிரோட்டமாவே இருப்பாய் அங்க வர்ற உண்மை பக்தர்களை நீயே அறிவாய் அவங்களுக்கு ஆசி வழங்கி நல்வழிப்படுத்துவாய் அப்படின்னு இறைவன் அருளினார் அப்ப அந்த அரசர் இன்னும் திருவண்ணாமலையில இருக்காரா அதன்படியே அந்த சிவஞானம் அரசன் இன்னைக்கும் திருவண்ணாமலையில நிறுதி லிங்க் பகுதியில அதாவது தென்மேற்கு திசை சூக்மமா கண்ணுக்கு தெரியாத ரூபத்துல இருந்து அங்க வர்ற உண்மையான பக்தர்களை அடையாளம் கண்டு ஆசிர்வதிச்சு அவங்களுக்கு வழி காட்டிட்டு வர்றதா பரம பூஜ்ய காகபுசந்த மாமுனிவர் சொல்றாரு என்ன ஒரு அற்புதமான கதை உண்மையான பக்திக்கு அழிவே இல்லைங்கிறத இது காட்டுது ஆமா மிகச்சரியா சொன்னீங்க அப்போ பரம பூஜ்ய காகபுசண்ட மாமுனிவரோட இந்த ஞான வாக்குல இருந்தும் சிவஞானம் அரசனோட வாழ்க்கை கதையிலிருந்தும் நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடங்களை கொஞ்சம் தொகுத்து அது எல்லாருக்கும் உதவியா இருக்கும் ஒன்னு உண்மையான பக்தி வந்து உலகப் பொருட்களை விட உயர்ந்தது நம்ம உண்மையான செல்வம் இறை பக்தி தான் அதுக்கு வெறும் சடங்கு மட்டும் போதாது உள்ளத்துல மாற்றம் குறிப்பா எல்லா உயிர் மேலையும் எல்லையில்லாத கருணை வேணும் சரிதான் கருணைதான் அடிப்படை ரெண்டு கரு இதாட் இறைவனை அடைகிற வழி மற்ற உயிர்கள் கிட்ட கருணை தான் இறைவன் உணர்றதுக்கான மிக நேரான உண்மையான வழி இறைவன் கருணை உள்ளங்கள்ல தான் இருக்கான் ஆமாம் அவனை வெளியே தேட வேண்டாம் மூணு சோதனையிலையும் தளராத நம்பிக்கை சிவஞான அரசர் மாதிரி எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் இறைவன் மேல அசையாத முழுமையான நம்பிக்கை வைக்கிறது தான் உண்மையான பக்தி இறைவன் மேல சிறு துளி கூட நிச்சயம் தன்னில் கூட சந்தேகம் வரக்கூடாது மாமுனிவரோட வார்த்தைகள் ஆமாம் நாலு பொருள் நோக்கம் கொண்ட ஆன்மீகத்துக்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் பணம் புகழ் மாதிரி உலக ஆதாயத்தை மட்டுமே குறிக்கோளா கொண்ட ஆன்மீக பயிற்சிகள் போதனைகள் அதை கத்து தரவங்க கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா அது ஆன்ம முன்னேற்றத்துக்கு உதவாது பாவத்தை தான் சேர்க்கும் பாவத்தை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள் இது பரம பூஜ்ய மாமுனிவரோட நேரடியான அன்பான எச்சரிக்கை ஆமாம் இந்த பழங்கால ஞானம் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு நம்மளுடைய இந்த நவீன வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துங்கிறது தான் மிக முக்கியம் ஆமா அது எப்படி பொருந்தும் இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா ஆன்மீகம் பேர்ல பலவிதமான வாக்குறுதிகள் சுலபமான வழிகளெல்லாம் காட்டப்படுது எது உண்மையான ஆன்மீக வழிகாட்டுதல் எது வெறும் பொருள் சார்ந்த மாயைங்கறத நீங்க பகுத்தரீரத் திறனை வளர்த்துக்கணும் சரி பரம பூஜ்ய காகபூசண்ட மாமுனிவரோட இந்த வார்த்தைகள் வந்து உங்களோட நம்பிக்கை எப்படிப்பட்டது உங்களோட கருணை உணர்வு எந்த அளவுல இருக்கு கஷ்டம் வரும்போது உங்க மனநிலை எப்படி இருக்குங்கறத பத்தி ஆழமா நீங்களே சுயபரிசோதனை செய்யறதுக்கு ஒரு அழைப்பு உண்மையான பக்தி கஷ்ட தான் தெரியுங்கிறீங்க ஆமா அப்போதான் அது பிரகாசிக்கும் அதோட சித்தர்கள் நம்மள கைவிடலைங்கிறதையும் மாமுனிவர் உறுதிப்படுத்துறாரு எதிர்காலத்துல நம்ம விதிய பத்தியும் வழிகாட்டுவாங்கிற நம்பிக்கையும் கொடுக்கறாரு ஆமா உங்கள் விதியில் பிரம்மன் என்ன எழுதி வைத்திருக்கின்றான் என்பவை எல்லாம் சொல்லுவோம் உங்களுக்காக ஒரு ஆழமான சிந்தனை இதை நீங்க உங்களோட எடுத்துட்டு போங்க சொல்லுங்க இந்த கலியுகத்துல நம்மளை சுத்தி இவ்வளோ சிதறல்கள் இவ்வளோ சலனங்கள் இவ்வளோ பொருள் சார்ந்த அழுத்தங்கள் எல்லாம் இருக்கும்போது உண்மையான தூய்மையான கருணையையும் சிவஞானம் அரசு போல எந்த சூழ்நிலையிலும் தளராத அந்த அசையாத பக்தியையும் நமக்குள் எப்படி வளர்த்துக்கிறது ஆழமா சிந்திச்சு அதுக்கான வழியை கண்டுபிடிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான கேள்வி ஆமா சரி இந்த ஞான செய்திய பரம பூஜ்ய காகபூசண்ட இந்த வழிகாட்டுதல நீங்க கேட்டதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல இது ஒரு பெரிய பாக்கியம் உங்க ஆன்மாவோட தாகம்தான் உங்களை இங்க கொண்டு வந்திருக்கு உண்மைதான் இது மாதிரி சித்தர்களோட வழிகாட்டுதலை ஞான வாக்குகளை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுங்கிறது அவங்களுக்கும் சரியான பாதையை காட்டுறதுக்கு சமம் ஆமா அது ஒரு பெரிய சேவை இது மிக மிக உயர்ந்த புண்ணியத்தை தரும்னு சித்தர்களே சொல்றாங்க இது சாதாரண புண்ணியம் இல்ல முதல் தல உயர் புண்ணியம் முதல் தர உயர் புண்ணியமா ஆமா அதனால தயவு செஞ்சு இந்த ஞான செய்திய உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் உங்க நண்பர்கள் உறவினர்கள் அப்புறம் உங்க சமூக ஊடகங்கள் வழியா பரவலா பகிர்ந்துக்கோங்க வாட்ஸ்அப் குழுக்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் லிங்க்டின் டிக்டாக் ஸ்னாப்சேட் ரெடிட் டெலகிராம் டிஸ்கார்ட் ஃபேஸ்புக் மெசஞ்சர் எல்லாத்துலயும் ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா ஒருத்தராவது இத கேட்டு உண்மையான பக்தியோட பாதையில ஒரு அடி எடுத்து வச்சா கூட அதோட புண்ணியம் உங்களையும் வந்து சேரும் நிச்சயமா சித்தர்கள் கிட்ட இருந்து நேரடியா வந்த இந்த ஆழமான வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஞானச் செய்திய இவ்ளோ பொறுவையோடயும் ஆர்வத்தோடையும் கேட்ட உங்களுக்கும் இந்த ஞானத்தைப் பெறணுங்குற உங்க உயர்ந்த தேடலுக்கும் எங்க மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் ஓ மன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்